இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வர டிராபிக் அதிகாரி வந்து இப்போது தப்பி விட்டாய், என்றைக்காவது ஒரு நாள் வந்து வசமாக மாட்டுவா அப்படின்னு முத்துவுக்கு சொல்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கிருந்த போலீஸ் அதிகாரியிடம் மனோஜ் வந்து அடி வாங்கிய காரணத்தை கேட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறார் முத்து. மேலும் மீனாவிடம் சொல்ல மீனாவும் வந்து சிரிக்கிறார். அதன் பிறகு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்ட தாத்தா பாட்டியை வந்து பார்ப்பதற்காக செல்ல அங்கு தாத்தா பாட்டியின் உறவினர் ஒருவர் வந்து அவர்களை வந்து கவனிக்கிறார். இதன் போது முத்து மீனாவுக்கு நன்றி சொல்லி தான் வந்து தாத்தா பாட்டியை வந்து இவ்வளவு நாளும் வந்து தேடிக்கொண்டிருந்ததாகவும் இறுதியில் வந்து உங்களுடைய விளம்பரத்தை பார்த்து தான் அவர்களை வந்து கண்டுபிடித்ததாகவும் இனிமேல் வந்து அவர்களை என்னுடன் வந்து நான் வைத்து பார்க்கிறேன், ஊருக்கு வந்து கூட்டி செல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதனால் வந்து முத்துவும் மீனாவும் வந்து சந்தோஷப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் தாத்தா தன்னிடம் இருந்த போன முத்துவிடம் கொடுத்து இது ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிட்டா, அந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குமாறு சொல்கிறார். முத்துவும் சரி என்ன அந்த பொண்ணை வந்து வாங்கி வைத்து விட்டு வருகிறார். வீட்டுக்கு பிறகு வந்த முத்து வந்து ஸ்டேஷன்ல இருந்து நடந்ததை சொல்லி மனோஜ் அங்கு வந்ததாகவும் ஆனால் எல்லோரிடமும் வந்து மாறி மாறி அடி வாங்கினதாகவும் சொல்லி அண்ணாமலையின் காதுல வந்து அந்த சொன்ன விஷயத்தை வந்து சொல்ல அண்ணாமலையும் மனோஜை வந்து கூப்பிட்டு பலார் அப்படின்னு சொல்லி அடிக்கிறார். இதனால் என்ன விஷயம் என்று விஜயா கேட்க சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து சொல்லி மறுக்கிறார். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீனா அந்த போனை எடுத்து பார்க்க இது உங்களுடைய போன் போல இருக்கிறது அப்படின்னு சொல்ல அதனை வந்து ஓன் பண்ணி பார்க்கும் போது வந்து முத்து மீனாவின் புகைப்படம் வந்து காணப்படுகிறதா. இதனால் தனது போன் மீண்டும் வந்து கிடைத்ததாக வந்து அண்ணாமலையிடம் சொல்லி சந்தோஷப்படுகிறார் முத்து. இதை கேட்டு ரோகிணி வந்து கடும் அதிர்ச்சி அடைகிறார். இறுதியாக வந்து வித்யா வீட்டுக்கு போன ரோகிணி போனை எங்க போட்ட, கடல்ல தான் போட்டியா, ஏன் இப்படி வந்து எங்கிட்ட போய் சொல்கிறாய் என்று வித்யாவை வந்து சரமாரியாக வந்து கிழிக்கிறார். இறுதியில வந்து கோவப்பட்ட வித்யா, நீ ஆயிரம் பொய் சொல்லுவாய், அது எல்லாத்துக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணணுமா, இப்போ நான் உனக்கு வந்து ஃப்ரெண்டா தெரியலையா என்று இரண்டு பேருக்கும் இடையில வந்து வாக்குவாதம் நடைபெறுகிறது. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.